ஹலோ ஆல், நான் இந்த அலோவேரா செடி ரொம்ப வருஷமாக வளர்த்துட்ருக்கேன். இது வந்து கூல் ரூம் அலோவேரான்னு சொல்லுவாங்க. மேலே லைட்டாக புள்ளி புள்ளியாக இருக்கும். இது ஜஸ்ட்டு வந்து ஏர் purifier அப்படின்றதுக்காக நான் வந்து இதை ரூமில் வச்சுருப்பேன். இது வந்து அலோவேரா வந்து வீட்டில் வச்சோன்னா நம்ம ஏதாவது chemical house hold items clean பண்ணுறதுக்கு செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது இந்த ஃபார்மால்டிஹைட், பென்சீன் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு நைட்டு வந்து ஆக்சிஜன் நல்லா ரிலீஸ் பண்ணும். அதனால் ஏர் நல்லா ப்யூரிஃபை பண்ணும், வைக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் சும்மா ஒரு விண்டோ சில்லில் நான் அதை வச்சுருப்பேன். இது வந்து ஒரு ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸ் தான் நான் வாங்கியிருப்பேன். ஆனால் ஓவர் the years வந்து அது வந்து கீழே வேரில் தான் நல்லா நிறைய கன்று, பக்க கன்றுன்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம வாழை மரத்துலலாம் வர மாதிரி இதுலேயும் நல்லா நிறைய சீட்லிங்ஸ்லாம் நிறைய வருது. அதை எடுத்து தனியாக வச்சு நான் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுப்பேன், தேவைப்படுறவங்களுக்கு கொடுப்பேன். இந்த தடவை நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். இந்த பாட்டு ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு இந்த சீட்லிங்ஸு. இதை தனியாக எடுத்து நம்ம வச்சோன்னா வளரும். இது நம்ம கம்போஸ்ட்லாம் ரொம்ப நல்ல வளமையான கம்போஸ்ட்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு மணல் ப்ளஸ் கொஞ்சம் கம்போஸ்ட் இருந்தாலே போதும், நல்லா வளரும். அதுவும் வீட்டில் இது கூல் ரூம் அலோவேரான்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சாலே நல்லா வளரும். அழகுக்காகவும் சில பேர் வளர்க்குறாங்க. இது ஃபுல்லாக நான் வந்து இந்த சீட்லிங்ஸ் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் இன்றைக்கி. இவ்வளோ சீட்லிங்ஸ் வந்திருக்கு. இதெல்லாம் நான் தூக்கி தான் போடணும். இதை வேறு தனி பாட்டிலெலாம் வைக்கணுன்னா இது ஒரு 30 பாட்டு வச்சு அதை வைக்கணும். அதனால் இருக்கிறது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு 4-5 பிளான்ட்ஸை மட்டும் விட்டுட்டேன். பார்க்குறதுக்கும் இப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதை அப்படியே விண்டோ செல்லில் வச்சா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். இந்த மாதிரி வேறு ஏதாவது ஏர் purifier plants உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்களும் சொல்லுங்கள். Thank you all.